இன்று தமிழகம் வரும் பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரத்தில் ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ரயில் பாலத்தை திறந்து வைக்க உள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் ரயில் பாலத்தின் கட்டுமான பணிகள் கடந்த டிசம்பர் மாதமே நிறைவு பெற்றது. பிரதமரின் தேதிக்காக திறப்பு விழா தள்ளிப்போன நிலையில் இன்று பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட உள்ளது. இலங்கை சென்றுள்ள பிரதமர் மோடி அங்கிருந்து ராமேஸ்வரம் மண்டபத்திற்கு இன்று காலை பதினொன்று ஐம்பது மணிக்கு ஹெலிகாப்டரில் வந்திறங்குகிறார். பின் அங்கிருந்து காரில் புறப்பட்டு பாம்பன் தேசிய நெடுஞ்சாலை பாலத்தில் அமைந்துள்ள மேடைக்கு சென்று பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்கிறார். பின்னர் ராமேஸ்வரம் தாம்பரம் ரயில் போக்குவரத்தையும் அவர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். மேலும் ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடி மதிப்பீட்டில் வாலாஜாபேட்டை, ராணிப்பேட்டை, விழுப்புரம், புதுச்சேரி, பூண்டியன்குப்பம், சட்டநாதபுரம், சோழபுரம், தஞ்சாவூர் பகுதிகளுக்கான நான்கு வழிச்சாலை திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். அதனைத் தொடர்ந்து ராமநவமி நாளையொட்டி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கு செல்லும் பிரதமர் மோடி ராமநாத சுவாமி, பர்வதரிணி அம்மன் சன்னதிகளில் தரிசனம் செய்கிறார். இதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு அரசு தங்கும் விடுதி வளாகத்தில் நடைபெறும் பாம்பன் பாலம் திறப்பு விழா நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்று பேசுகிறார். நிகழ்ச்சி முடிந்ததும் மண்டபத்தில் இருந்து ஹெலிகாப்டரில் மதுரை செல்லும் பிரதமர் அங்கிருந்து டெல்லி செல்கிறார். இதற்கிடையே தமிழகத்தில் எட்டாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளதாக பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ராமநவமி நாளில் தமிழக சகோதர சகோதரிகளை சந்திக்க ஆவலுடன் உள்ளதாகவும் நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். பிரதமர் வருகையொட்டி ராமேஸ்வரம் மற்றும் மண்டபம் ஹெலிபேட் உள்ளிட்ட பகுதிகளில் பிரதமரின் தனிப்பிரிவு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். ராமேஸ்வரம் முழுவதும் போலீசாரின் முழு கட்டுப்பாட்டிற்குள் வந்துள்ளதோடு அங்கு ஐந்தடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சுமார் நான்காயிரம் போலீசார் ராமேஸ்வரம் முதல் மண்டபம் வரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பிரதமர் வருகையொட்டி ராமேஸ்வரம் பகுதிகளில் இன்று ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று திறக்கப்படவுள்ள ரயில் பாலம் நேற்றிரவு மூவர்ண கொடி அலங்காரத்தில் காட்சியளித்தது. அதனை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர்.